அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ஹல்கில்லாஹ், அம்மா பாத். அன்பார்ந்தவர்களே, இஸ்லா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இவ் வெவ்வேறு நிகழ்ச்சிகள் இந்த முஹர்ரம் மாதத்திலே நடந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாலும் இந்த முஹர்ரம் மாதத்தில் வெவ்வேறு நிகழ்ச்சிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் சரி, அவர்களுக்கு பின்பும் சரி, முஹர்ரம் மாதத்திலே இஸ்லாமியர்கள் எண்ணி பார்க்கக்கூடிய அளவுக்கு வெவ்வேறு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கிறது. இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் ஹிஜ்ரி ஆறு முஹர்ரம் மாதத்தில் தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஷஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்தார்கள். ஆம், ஹிஜ்ரி ஏழு ஹிஜ்ரி ஏழு முஹர்ரம் மாதத்தில் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் யுத்தத்திற்காக வேண்டி மதீனாவை விட்டு வெளியேறினார்கள். ஆம், ஹிஜ்ரி பதினாலு முஹர்ரம் மாதத்தில் தான் அண்ணல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அருமை தந்தை அபூ குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வுலகை விட்டு மரணப்படுகிறார்கள். ஆம், அதே போல ஹிஜ்ரி பதினாறு முஹர்ரம் மாதத்தில் தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகனான இப்ராஹிம் அவர்களுடைய தாய் மாரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரி பதினாறு முஹர்ரம் மாதத்தில் தான் இந்த உலகை விட்டு மறைகிறார்கள். அது மட்டுமல்ல, சுவனத்து இளவலும் சுந்தர நபியின் பேரனுமான ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி அறுபத்தி ஒன்னு முஹர்ரம் மாதம் பத்தாம் நாள் ஆஷூராவுடைய தினத்தில் தான் கர்பலா என்று சொல்லக்கூடிய அந்த யுத்தத்தில் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதுவும் முஹர்ரம் மாதம் ஹிஜ்ரி அறுபத்தி ஒன்னில் தான். அது மட்டுமல்ல, ஷாஃபி மதுஹபில் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களுக்கு பிறகு மதிக்கப்படுகின்ற இரண்டு இமாம்களில் ஒருவரான பெரிய முஹத்திஸான இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் பிறந்ததும் ஹிஜ்ரி அறுநூற்றி முப்பத்தி ஒன்னு முஹர்ரம் மாதத்தில் தான். அது மட்டுமல்ல, அஷ்ஷேக் ஷிஹாபுத்தீன் உமர் அஸ்-சுஹ்ரவர்தி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் தன்னுடைய தொண்ணூத்தி மூணாவது வயதில் இந்த உலகை விட்டு மறைந்ததும் ஹிஜ்ரி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு முஹர்ரம் மாதத்தில் தான். அன்பார்ந்தவர்களே, அது மட்டுமல்ல, இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் இஸ்லாமியர்களுக்கென அடுத்தவர்களின் காலக்காட்டியில் தன்னுடைய நிகழ்வை பதிய வைக்க வேண்டிய எந்த ஒரு நிர்பந்தத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தாமல், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆலோசனைக்கு இணங்க சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து இஸ்லாமிய ஆண்டை துவக்க வேண்டும், இஸ்லாமிய ஆண்டை ஏற்படுத்த வேண்டும், அடுத்தவர்களின் காலக்காட்டியில் இஸ்லாமிய நிகழ்வை பதிவு செய்ய வேண்டிய ஒரு அவசியம் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி வாழுகிற வழிமுறைகள் அத்துணையையும் கற்றுத்தந்த நம்முடைய மார்க்கத்தில் நமக்கென ஒரு காலக்காட்டியை நிர்ணயம் செய்ததும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். அன்பார்ந்தவர்களே, அது மட்டுமல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டதற்கு பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தினுடைய மூன்றாம் ஆட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் ஹிஜ்ரி இருபத்தி நாலு முஹர்ரம் மாதத்தில் தான். இவ்வாறு வெவ்வேறு நிகழ்வுகளை இந்த முஹர்ரம் மாதம் தாங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த முஹர்ரம் மாதம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒரு வருடங்கள் முடிந்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி இரண்டாம் வருடத்தினுடைய முதல் மாதமான முஹர்ரம் மாதத்திலே நாம் வீற்றிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா ஸலஃபுஸ் சாலிஹீன்களாகிய நம்முடைய முன்னோர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தை எப்படி கண்ணியப்படுத்தினார்களோ, அதிலும் குறிப்பாக முதல் பத்து நாட்கள் மும்முரமான இபாதத்து செய்வதிலே எப்படி அவர்கள் செலவு செய்தார்களோ அதுபோல இபாதத் செய்து குறிப்பாக ஆஷூரா நோன்பை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த முறையிலே அந்த நோன்பை பிடிப்பதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடியவனான ஃபிர்அவுனிடமிருந்து அல்லாஹ் பாதுகாத்தது போல எல்லாவித கொடுமையான ஆட்சியாளர்களிடமிருந்தும் ஆட்சியாளர்களுடைய கொடுமையில் இருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம் சமுதாயத்தையும் இந்த நாட்டையும் இந்த உலகத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக என்ற நல்ல பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.